கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamil YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏழாம் வகுப்பு இரண்டாம் பருவம் இயல் இரண்டில் உள்ள இலக்கண பகுதியான பகுபதம் பகாப்பதம் இதை தான் நாம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பகுபதம். வேலன், படித்தான் இந்த ரெண்டு சொல்லையும் கவனிங்க. வேலன் என்னும் சொல்லை எப்படி பிரிக்கலாம்? வேல் கூட்டல் அன் அப்படின்னு பிரிக்கலாம். படித்தான் அந்த சொல்லை எப்படி பிரிக்கலாம்? படி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆண் என பிரிக்கலாம். இவ்வாறு சிறு சிறு உறுப்புகளாக பிரிக்கும் வகையில் அமையும் சொற்களை பகுபதங்கள், பிரிக்கப்படும் உறுப்புகளை பகுபத உறுப்புகள் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு எழுத்து இருக்குன்னா அதை மேலும் சின்ன சின்ன இதுவாக நம்ம உறுப்பாக பிரிக்க முடியும் அப்படின்னா அதுதான் பகுபதம். அதேமாரி அந்த பிரிக்கிற சின்ன சின்ன உறுப்பு இருக்கு இல்லையா, அதுக்கு பெயர் வந்து பகுபத உறுப்புகள். இந்த பகுபதம் வந்து பெயர் பகுபதம், வினை பகுபதம் ரெண்டு வகைப்படும். ஃபஸ்ட்டு பெயர் பகுபதம். பகுபதமாக அமையும் பெயர்ச்சொல் பெயர் பகுபதம். மொத்தமாக வந்து பெயர்ச்சொல் வந்து 6 வகைப்படும். அது என்னென்னா பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர். இதில் இந்த பெயர் பகுபதம்ன்றதில் வந்து இந்த ஆறுமே வரும். எப்படி வரும்னா, பொருள் பெயர் பகுபதம். உதாரணம் பொன்னன், பொன் கூட்டல் அன் அப்படின்னு பிரிக்கலாமா? நெக்ஸ்ட்டு இடப்பெயர் பகுபதம். அதுக்கு உதாரணம் நாடன். எப்படி பிரிக்கலாம்? நாடு கூட்டல் அன். நெக்ஸ்ட்டு காலப்பெயர் பகுபதம். உதாரணம் சித்திரையான், சித்திரை கூட்டல் ஆன்னு பிரிக்கலாமா? நெக்ஸ்ட்டு சினைப்பெயர் பகுபதம். எடுத்துக்காட்டு கண்ணன். அதை எப்படி பிரிக்கலாம்? கண் கூட்டல் அன். அடுத்து பண்பு பெயர் பகுபதம். அதற்கு உதாரணம் இனியன். இதை எப்படி பிரிக்கலாம்? இனிமை கூட்டல் அன். அடுத்து தொழில் பெயர் பகுபதம். அதற்கு உதாரணம் உழவன், உழவு கூட்டல் அன். இதில் பொருட்பெயர் பகுபதம். ஏன்னா ஒரு பொன்னன் அப்படின்றதுனா வந்து பொன்னுடைய நகை சொல்லுவோம்ல, அதை பொன்னன்னு அவங்க நிறைய நகை அணிஞ்சிருப்பாங்க. பொன் அதிகமாக வந்து, அதாவது தங்கம் வந்து அதிகமாக அணிஞ்சிட்டு இருப்பாங்க, வச்சுட்டு இருப்பாங்க. அதனால தான் அவங்கள வந்து நம்ம பொன்னன்னு சொல்லி சொல்கிறோம். இதுதான் பொருட்பெயர் பகுபதம். நாடன், இடப்பெயர் பகுபதம். சித்திரையான் காலப்பெயர். ஏன்னா சித்திரை வைகாசி அப்படின்றது மாதங்கள் பெயர் வருது இல்லையா? சித்திரையான் அப்படின்றது காலப்பெயர் பகுபதம். கண்ணன், கண்ணு வந்து ஒரு நம்ம உடம்புல இருக்கிற ஒரு உறுப்பு. அதை வந்து என்ன சொல்லலாம்? சினைன்னு சொல்லி சொல்லலாம். அதனால தான் இது வந்து சினைப்பெயர் பகுபதம். இனியன், அவங்க வந்து எல்லாருக்கிட்டையும் இனிமையாக வந்து பழகுவாங்க, அவங்க பண்பு. அதனால் இது பண்பு பெயர் பகுபதம். உழவன், உழவு வேலை செய்கிறவங்கள நம்ம உழவர், உழவன் அப்படி சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அவங்க தொழிலை வச்சு. அதனால் இது தொழில் பெயர் பகுபதம். அடுத்து வினை பகுபதம். பகுபதமாக அமையும் வினைச்சொல் வினை பகுபதம். எடுத்துக்காட்டு உண்கின்றான். இது எப்படி பிரிக்கலாம்? உண் கூட்டல் கின்று கூட்டல் ஆண் அப்படின்னு சொல்லி நம்ம பிரிக்கலாமா? இதை நம்ம இன்னும் விளக்கமாக பெரிய கிளாஸில் பார்க்கலாம். அதுக்கடுத்து பகுபத உறுப்புகள். பகுபத உறுப்புகள் வந்து மொத்தம் 6 வகைப்படும். அவை என்னென்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். ஃபஸ்ட்டு வந்து பகுதி. பகுபதத்தின் முதலில் அமைந்து முதன்மையான பொருளை தருவது பகுதி. இந்த பகுதி வந்து எப்படி வரும்னா கட்டளை பொருளாக தான் அமையும். அதுக்கடுத்து பகுபதத்தின் இறுதியில் கடைசியாக அமையிறது, அமைந்து திணை, பால், எண், இடம் ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது விகுதி. இப்போ ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த வார்த்தை வந்து அது வந்து உயர்திணையா, அக்ரிதிணையா, ஆண் பாலா, பெண் பாலா, பலரல் பாலா, ஒன்றன் பாலா, பலவின் பாலா அப்படின்றது. எண் வந்து ஒருமையா பன்மையா, இடம் நிகழ்காலமா, இடம் வந்து இடத்தையும் காமிக்கும் ஆகியவற்றையும், அடுத்து வந்து முற்று, அப்புறம் எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது விகுதி ஆகும். அதுக்கடுத்து நம்ம முதல்ல ஒரு சொல்லில் முதல்ல வர்றது கட்டளை பொருளாக அமையிறது என்னன்னா பகுதி. அதுக்கடுத்து பகுபதத்துடைய இறுதியில் அமைந்து என்னென்னா திணை, பால், எண், இடம் ஆகியவற்றையோ, இடம்னா என்னது? தன்மை, முன்னிலை, படர்க்கை, அது மூணும், அதுதான் இடம். எண்ணுனா ஒருமை பன்மை ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுறது தான் வந்து விகுதி. ஒரு வார்த்தையில் கடைசியாக வரும். இதில் திணைப்பால், எண், இடம், முற்று, எச்சம் இதெல்லாம் காமிக்கும், அதுதான் விகுதி. அதுக்கப்புறம் பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில வர்றதால இடையில அமைந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டுறது தான் இடைநிலை. பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்து தான் வந்து சந்தி.
இப்போ ஃபஸ்ட்டு பகுதி கட்டளை பொருளாக வரும். அதுக்கடுத்து கடைசியாக விகுதி வரும். அந்த பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வர்றது இடைநிலை. அடுத்து பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் வந்து மெய்யெழுத்தாக வந்துச்சுன்னா அது சந்தியாக வரும். அப்புறம் பெரும்பாலும் வந்து இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் தான் சாரியை. பகுதி, சந்தி, இடைநிலை முதலியவற்றில் ஏற்படும் மாற்றம் விகாரம். பகுதி, சந்தி, இடைநிலை இது மூணுதுலேயும் ஏற்படுற மாற்றம் தான் விகாரம். எடுத்துக்காட்டு வந்து வந்தனன். இது எப்படி எழுதலாம்? வா ப்ராக்கெட்டில் வா ப்ளஸ் இத்து ப்ராக்கெட்டில் இந்து கூட்டல் இத்து கூட்டல் அன் கூட்டல் அன். வானா பகுதி. ஏன்னா வா அப்படின்றது ஒரு கட்டளை பொருள். அது எப்படி வந்து குறுகி இருக்குது, வா அப்படின்னு சொல்லி குறுகி இருக்கிறது, அதனால் அது விகாரம். இத்து, இத்து வந்து சந்தி. இது இந்து என திரிந்திருப்பதால் விகாரம். நெக்ஸ்ட் வர இத்து வந்து இறந்த கால இடைநிலை. அன் சாரியை. அன் அப்படின்றது ஆண்பால் வினைமுற்று விகுதி. அதுக்கடுத்து பகாபதம் பார்க்கலாம் நம்ம. மரம், கழனி, உண், எழுது இந்த சொற்களெல்லாம் நம்ம மேலும் சின்ன சின்ன உறுப்பாக பிரிக்க முடியுதா? முடியல. அதனால் பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல்லு பகாபதம். பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல் பகாபதம். இவை வந்து அடிச்சொல் அல்லது வேர்ச்சொல்லாக தான் இருக்கும். இது எங்கெங்கே வரும்னா இந்த பகாபதம் பெயர், வினை, இடை, உரி. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் ஆகிய நான்கு வகை சொற்களிலும் பகாபதம் வரும். எடுத்துக்காட்டு பெயர் பகாபதம் நிலம், நீர், நெருப்பு, காற்று. வினை பகாபதம் நட, வா, படி, வாழ். இடை பகாபதம் மண், கொல், தில், போல். உரி பகாபதம் உரு, தவ, நனி, கழி. நன்றி, வணக்கம்.